ஜம்மு காஷ்மீரில் கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு தீவிரவாத தாக்குதலில் 28 பேர் உயிரிழந்த நிலையில் கடந்த 30 ஆண்டுகளில் அங்கு நடந்த தாக்குதல் குறித்து சுருக்கமாக பார்க்கலாம்.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் இதுபோன்ற தீவிரவாத தாக்குதல் நடைபெறுவது இது முதல் முறை கிடையாது. ஆன்மீக யாத்திரை மற்றும் சுற்றுலா செல்லும் பயணிகளை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துவது தொடர்கதையாகவே உள்ளது. 1993ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று அமர்நாத் குகை கோயிலுக்கு சென்ற பக்தர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்தனர். அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் நார்வே நாடுகளைச் சேர்ந்த 6 சுற்றுலா பயணிகள் 1995 ஜூலை 4ஆம் தேதி தீவிரவாதிகளால் கடத்திச் செல்லப்பட்டனர். நார்வே நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்ட நிலையில் எஞ்சிய 5 பேரும் என்ன ஆனார்கள் என இதுவரை தெரியவில்லை. ஷேஷ்நாக் பகுதியில் 1998ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தீவிர தாக்குதலில் அமர்நாத் யாத்திரை சென்ற 20 பக்தர்கள் கொல்லப்பட்டனர். 2000ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன் இந்தியாவுக்கு வருகை தரும் நேரத்தில் அனந்த்நாக் மாவட்டத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். சீக்கிய சமூகத்தினரை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் 36 பேர் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமர்நாத் யாத்திரையில் பங்கேற்ற 21 பக்தர்கள் உள்ளிட்ட 32 பேர் தீவிரவாத தாக்குதலுக்கு பலியாகினர். 60 பேர் காயமடைந்தனர். அமர்நாத் யாத்திரையை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதாக இந்த தாக்குதல் அமைந்தது. 2001 ஜூலை 20ஆம் தேதி ஷேஸ்நாக் பகுதியில் கையெறி குண்டுகளை வீசி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 2 போலீசார், பக்தர்கள் உள்ளிட்ட 15 பேர் உயிரிழந்த நிலையில் 15 பேர் காயமடைந்தனர். அதே ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 36 பேர் கொல்லப்பட்டனர். 2002ஆம் ஆண்டில் மட்டும் அப்பாவி மக்களை குறிவைத்து 4 முறை தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. மார்ச் மாதம் ரகுநாத் கோயிலில் நடைபெற்ற தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டனர். ஏப்ரல் மாதம் பஹல்காம் பகுதியில் அமர்நாத் யாத்ரீகர்கள் உள்ளிட்ட 9 பேரும், நவம்பர் 23ஆம் தேதி ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் 3 பெண்கள், 2 குழந்தைகள் உள்ளிட்ட 19 பேரும், அடுத்த நாளே ரகுநாத் மற்றும் பஞ்ச்பக்தர் கோயில்களில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 13 பேரும் கொல்லப்பட்டனர். 2003 மார்ச்சில் புல்வாமா மாவட்டத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 11 பெண்கள், 2 குழந்தைகள் உள்ளிட்ட 24 பேரும், ஜூலை மாதம் கத்ரா பகுதியில் நடத்தப்பட்ட இரட்டை வெடிகுண்டு தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட 6 பேரும் உயிரிழந்தனர். 2005ஆம் ஆண்டு புல்வாமாவில் உள்ள அரசு பள்ளி முன்பாக நடத்தப்பட்ட கார் வெடிகுண்டு தாக்குதலில் 2 பள்ளி மாணவர்கள், 3 CRPF வீரர்கள் உள்ளிட்ட 18 பேர் கொல்லப்பட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
2017ஆம் ஆண்டு அனந்த்நாக் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் அமர்நாத் யாத்ரீகர்கள் 7 பேரும், 2022ஆம் ஆண்டு ஜம்மு சென்று கொண்டிருந்த பேருந்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் 4 பேரும், கடந்த ஜூலை மாதம் ரேசி பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 10 பேரும் கொல்லப்பட்டனர். இதனிடையே அவ்வப்போது பாதுகாப்பு படையினரை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்களில் பாதுகாப்பு படை வீரர்கள் வீர மரணமடையும் நிலை தொடர்கிறது. இதன் உச்சமாக 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் CRPF வீரர்கள் 40 பேர் கொல்லப்பட்டது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.